பெண் தொகுப்பாளினி manimegalai அவர்களை எல்லோருக்குமே தெரியும். அவங்க ஆரம்பத்தில் சன் மியூசிக்கில் வந்து வேலை செஞ்சு ஃபேமஸ் ஆனாலுமே அதுக்கப்புறம் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் ஒரு கோமாளியாக கலந்துக்கிட்டு மக்களிடையே ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்து ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அண்ட் manimegalai Hussain இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையை பற்றி எல்லாருக்குமே தெரியும். லவ் மேரேஜ் அண்ட் கல்யாணமான காலத்தில் எந்த அளவுக்குலாம் அவங்க வந்து கஷ்டப்பட்டாங்க, ரொம்பவே சிரமப்பட்டாங்க. அண்ட் வீட்டு வாடகை கூட கொடுக்க முடியாத அளவுக்குலாம் ரொம்பவே கஷ்டப்பட்டு இப்போ வரைக்கும் ரெண்டு பேரும் போட்டி போட்டு வேலை செஞ்சு அவங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்டே தான் வந்து இருக்காங்க. நல்லாவே வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அது மூலியமாக அவங்களுடைய லைஃப்பில் ஒவ்வொரு அச்சீவ்மெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அண்ட் இன்னைக்கு, அதாவது டிசம்பர் ஃபிஃப்த் அன்னைக்கு manimegalai Hussain ரெண்டு பேருமே வந்து ஒரு சொந்த வீடு வாங்கியிருக்காங்க. அதோடைய கிரகப்பிரவேசமும் இன்னைக்கு வந்து நடந்திருக்கு. ஸோ அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டே ஒன்லேருந்து, அதாவது எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து டே ஒன்லேருந்து உங்கள் எல்லாருக்குமே எங்களுடைய ஜேர்னியை பற்றி தெரியும். எந்த அளவுக்கு நாங்கள் வாடகை காசு கொடுக்க கூட ரொம்பவே ஸ்ட்ரகிள் பட்டோன்னு எல்லோருக்குமே தெரியும். பட் ஆனால் இப்போது ஒரு ப்ரீமியம் அப்பார்ட்மெண்ட் சென்னையில், அதுவும் ப்ரைம் லொக்கேஷனில் வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். இது வந்து எங்களுடைய ஒரு பிக்கெஸ்ட் ட்ரீம், அது வந்து அச்சீவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிரகப்பிரவேசம் ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட லைக்ஸ், மனமார்ந்த வாழ்த்துக்கள்னு சும்மா குமிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.